வணக்கம் நேயர்களே. மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவின் புகைப்படத்தை பயன்படுத்தி அவரே பேசுவது போல் பொய்யான விளம்பரங்களை டிஜிட்டல் உலகில் பரப்புகின்ற மோசடியாளர்கள் தொடர்பிலும் அவர்கள் பரப்புகின்ற செய்திகள் தொடர்பிலும் மிக அவதானமாக இருக்குமாறு இலங்கை மக்களை மத்திய வங்கி உத்தியோகபூர்வமாக கேட்டிருக்கிறது. அப்படி என்ன செய்கிறார்கள் என்றால், AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மத்திய வங்கி ஆளுநர் சொல்வதைப் போல, மத்திய வங்கி சொல்வதைப் போல பொய்யான விளம்பரங்களை பிரசுரிக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு சிறிய பணத்தை முதலீடு செய்யுங்கள், பெரிய அளவிலான பணத்தை மத்திய வங்கி உங்களுக்கு தரும். இதுதான் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மோசடியாளர்கள் போடுகின்ற பொய்யான விளம்பரம். இதை நம்பி பல பேர் மத்திய வங்கிக்கு செல்லுகிறார்கள். உங்களுடைய விளம்பரம் பார்த்தோம், இந்த சைட்டில் பார்த்தோம், அந்த சைட்டில் பார்த்தோம், இப்படி நீங்கள் கொஞ்சம் முதல் போட்டால் நிறைய பணம் கொடுக்குறீங்களாம், அது சம்பந்தமாக எங்களுக்கு இருக்கா சொல்லுங்க, நாங்கள் போடுறோம் என்ற மாதிரி மத்திய வங்கிக்கு போகின்றார்களாம் இலங்கை மக்கள். அப்போ மத்திய வங்கி ஊழியர்கள் தலையை பீத்துக் கொள்கிறார்கள். என்னடா இது, எங்களுக்கு தெரியாம புதுச்சட்டம் ஒன்று வந்திருக்கு, எங்களோட ஸ்டாஃபுக்கு தெரியாம கஸ்டமர்ஸ் வந்து கேட்கிற அளவுக்கு அப்படி என்ன விஷயம் என்று சொல்லி மேல் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது, இப்படியே தகவல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகாரிகள் மேல்மட்டத்துக்கு சென்ற பொழுது மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க ஒரு தெளிவை கொடுத்திருக்கிறார். என்னவென்றால், இது மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ விளம்பரம் அல்ல, இது முழுக்க முழுக்க செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்திய ஒரு பொய்யான விளம்பரம், மோசடியாளர்களின் ஒரு பொய்யான பிரச்சார நடவடிக்கை, மத்திய வங்கியின் பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் முகமாகவும் மக்களுக்கு மத்திய வங்கி மேல் இருக்கக்கூடிய நன்மதிப்பை கெடுக்கும் விதமாகவும் இந்த மோசடியாளர்கள் மேற்கொள்கின்ற இந்த நடவடிக்கை யாரும் நம்பாதீர்கள். இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மிக விரைவில் எடுக்கப்படும். எனவே என்ன பிரச்சனை என்றாலும், என்ன தெளிவு வேண்டும் என்றாலும் நேரடியாக நீங்கள் உங்கள் அருகிலுள்ள மத்திய வங்கி கிளைகளுக்கோ அல்லது பிரதான மத்திய வங்கி அலுவலர்களையோ நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்களிடம் மட்டும் அதை கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த டிஜிட்டல் உலகில் வருகின்ற, சமூக வலைத்தளங்களில் வருகின்ற இவ்வாறான போலி விளம்பரங்களை கண்டு நீங்கள் நம்ப வேண்டாம், ஏமாற வேண்டாம் என்பதாக நந்தலால் வீரசிங்க மத்திய வங்கி ஆளுநர் திட்டவட்டமாக மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார். எனவே இந்த AI தொழில்நுட்பம் வந்ததிலிருந்து இற்றை வரைக்கும் பாரிய பிரச்சனைகளை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இலங்கை மக்கள் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியில் இந்த AI செயற்கை நுண்ணறிவு மிக மோசமான நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது. உண்மையில் இந்த தொழில்நுட்பம் என்பது சிறந்த முறையில் வருகின்ற பொழுது வெற்றிகரமான முறையில் எல்லோராலும் பாராட்டப்படும். ஆனால் இவ்வாறான தவறான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற பொழுது உண்மையில் முகம் சுளிக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. அதுவும் பாருங்கள், எங்கே கை வைத்திருக்கின்றார்கள்? மத்திய வங்கியில், சென்ட்ரல் பேங்கில் கை வச்சிருக்கிறார்கள். இப்படி செய்கின்றவர்கள் நாளை அதற்குள் வேறு விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள தயங்க மாட்டார்கள். எனவே இது தொடர்பில் உடனடியாக புலனாய்வு பிரிவினர்கள், போலீசார், சிறப்பு அதிரடிப்படையினர் களமிறங்கி இந்த நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கான, இவ்வாறான மோசடியாளர்களை கண்டுபிடிப்பதற்கான துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்பது வெள்ளிடைமலை. எனவே அன்பான மக்களே, உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், எந்த ஒரு சமூக வலைத்தளங்களிலும் அல்லது எந்த ஒரு டிஜிட்டல் உலகிலும் நீங்கள் காண்கின்ற விளம்பரங்களை 100% நம்பாதீர்கள். பொய்யான தகவல்கள் சில சில பொய்யானவர்களால் போலி பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் நேரில் சென்று விசாரித்துக் கொள்ளுங்கள் அல்லது உத்தியோகபூர்வமாக அங்கு பணிபுரிகின்றவர்களிடம் அது தொடர்பாக கேட்டுக்கொள்ளுங்கள். மற்றபடி அவசரப்பட்டு உங்கள் பணம் தொடர்பிலோ அல்லது சொத்துக்கள் தொடர்பிலோ நகைகள் தொடர்பிலோ எந்த விதமான பரிமாற்றங்களையும் இவ்வாறான மோசடியான விளம்பரங்களை நம்பி நீங்கள் போட வேண்டாம். மிக தயவாக கேட்டுக்கொள்கிறோம். விழிப்பாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம்.